நீங்கள் தாண்டா நாட்டை விட்டு வெளியே போகணும். உங்களுக்கு இந்தியா ஒரு சத்திரம் இல்லை. இந்த உலகத்தின் மூத்த குடி தமிழர்கள் தெரிந்து கொள்ளும். இந்திய யூதர்களுக்கு தான் பிராமணன்னு பேர். இவன் யூதன் தான். யூதர்கள் என்ன சொல்லுவாங்க? சோசன் பீப்புள் ஆஃப் the காட்னு சொல்லியிருப்பாங்க. இங்க பிராமணன் என்ன சொல்றான்? இவன் தான் பிராமணன், இவன் தான் யூதன். போங்க கசாருக்கு போங்க, get back to Qatar, it is not your land, it's Tamils land. இந்த உலகத்தில் அநீதி நடக்குதுன்றது காசாவை பாருங்க. இஸ்ரேலு காசாவுக்கு என்ன பண்றான்னு பாருங்க. குழந்தைங்க பெண்கள் தான் அதிகமாக செத்துறாங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. இலங்கை தமிழர் ஒருவர் வந்து எல்டிடிக்கு சப்போர்ட் பண்ணதா ஆயுள் தண்டனை ஃபர்ஸ்ட்டு கொடுத்தாங்க. அப்புறம் அந்த தண்டனையை கம்மி பண்ணிட்டு 7 வருஷம் சிறை தண்டனை கொடுத்தாங்க. இப்போ அந்த இலங்கை அகதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 7 வருஷம் சிறை தண்டனை முடிஞ்சதுக்கு அப்புறமும் நான் தமிழ்நாட்டிலே இருக்கணும் அந்த மாதிரி ஒரு மனு கொடுத்துருக்காங்க உச்சநீதிமன்றத்தில். ஆனால் அந்த உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு தனிநபர் போட்ட மனுவை ஒட்டுமொத்த ஈழத்தமிழரும் கொச்சப்படுத்துகிற விதமாக இது வந்து இந்திய சத்திரம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்க ஐயா?
அதாவது அவர் இங்கே இருக்க முடியாது அப்படின்றதுக்கு இந்தியா வந்து ஒரு சத்திரம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க, அப்படிதானே? இதுக்கு முதல்ல நான் 2 உதாரணங்களை சொல்லிட்டு, 2 கேஸை பற்றி நான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இதற்கான பதிலை சொல்கிறேன். முதல்ல பாலஸ்தீனம் பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமான நாடு. அதில் வலுக்கட்டாயமாக போய் புகுந்தவங்க தான் யூதர்கள். அந்த இது ஸ்டோலன் லேண்டுன்னு தான் சொல்லுவாங்க, திருடப்பட்ட இடம் தான் அது. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்கு வாழும் உரிமை உண்டு, இவங்க அரசாங்கம் வச்சுருக்காங்க. இவங்க தான், இது இஸ்ரேல் கவர்மெண்ட் தான் சொல்கிறோம். ஆனால் பாலஸ்தீனர்களுக்கு உலகத்தின் பல நாடுகளும் பரிந்துரை செய்திருக்கிறது என்னன்னா, 2 ஸ்டேட் சொல்யூஷன். பாலஸ்தீனமும் இருக்கட்டும் இஸ்ரேலும் இருக்கட்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் கொடுத்து அவளுக்கு தனி நாடு உருவாக்கணும்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க தனி நாடு கொடுக்கறதுல மட்டும் இல்லை, அவங்க வந்து ஒரு அகதிகள் போல அவங்கள வந்து சொந்த மண்ணின் மக்களையே அகதிகள் போல வச்சிட்டு இருக்கிறது மட்டும் இல்லை, அவங்கள வந்து அடிமையாகவும் வச்சிட்டு இருக்கிறாங்க வச்சுங்களா. அவங்களுக்கு தனி நாடுன்ற ஒரு அந்தஸ்து அவங்க கொடுக்கல, இஸ்ரேலினுடைய ஒரு அகதி முகாமால் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ அவங்களெல்லாம் எத்னிக் கிளீன்சிங் செய்து பயங்காட்டி ஒன்று அவர்களை ஓட விடுவது, பக்கத்தில் வந்து இப்போ நீங்கள் வந்து ஈஜிப்துக்கு ஓடணும், இல்லாட்டி ஜோர்டானுக்கு ஓடிடணும், இல்லாட்டி செத்துவிடு அப்படின்னுட்டு அவர்களை அழித்து விட்டு முழு நிலத்தையும் அபகரிக்க இஸ்ரேலியர்கள், அதாவது யூதர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது யாரோட லேண்டு? பாலஸ்தீனோட லேண்டு. இது யூதனுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆச்சா, இவங்க வந்து வலுக்கட்டாயமாக வந்துக்கிட்டு இளிச்சவாயனை பிடிக்கிற மாதிரி வந்துட்டு அந்த இடத்த அவங்க ஆக்குபை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு எக்ஸாம்பிள்.